மறைந்த உலகமே போற்றக்கூடிய தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் என்ன சொல்லுவார்னா, இளைஞர்களே கனவு காணுங்கள் அப்படிம்பாரு. ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா தன்னை இளைஞரா நினைச்சிட்டு இருக்கிற 72 வயது முதியவர் ஸ்டாலின் அவர் சொன்ன அந்த இதை ஃபாலோ பண்றாரு அப்படின்னு எனக்கு தோணுதுங்க. அவரு கனவு காண்றார். அவர் எந்த அடிப்படையில அவர் இந்த மாதிரி தரவுகளை வச்சுட்டு சொல்றாரு? இல்ல அதாவது கருணாநிதி, மறைந்த கருணாநிதி அவர்கள் சொல்ற மாதிரி ஒய்யார கொண்டையிலே தாளம்பூவாம் உள்ளே ஈரும் பேணுமாம் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு வெளித்தோற்றத்துக்கு உள்ள இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் பூசி மெழுகிறதுக்கு, கம்பி கட்டுறதுக்கு தன்னுடைய தொண்டர்களை வந்து இதுல தோத்து போயிட மாட்டோம், 2011 வாங்கின அப்பா வாங்கின அடி மாதிரி நாம அடி வாங்கி மூணாவது இடத்துக்கு எல்லாம் போயிட மாட்டோம் அப்படிங்கிறதுக்காக உற்சாக பானம் கொடுக்குற மாதிரி உற்சாக டானிக்கா சொல்லிட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேங்க. திராவிட மாடல் என்ற பெயரில் திராவிட மாடல் ஆட்சி, சந்தி சிரிக்கும் சட்டம் ஒழுங்கு, சர்வதேச போதை கடத்தலின் மையமான தமிழ்நாடு, சர்வதேச போதை கடத்தல் மன்னர்களான திமுகவினர், சர்வதேச போதை கடத்தல் மன்னர்களான திமுகவினர் டிஜிபியோட உட்கார்ந்து டின்னர் சாப்பிடுறாங்க. தினமும் ஒரு கற்பழிப்பு, தினமும் ஒரு கொலை, கொள்ளை, சாதிய கொலைகள், நேர்மையான அரசு அதிகாரிகளை அலுவலகத்துல பூந்தே சினிமாவில் வர்ற மாதிரி வெட்டி கொல்றது, மணல் மாஃபியா திருட்டு, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள். ஒரு தரப்பினராவது இந்த தமிழகத்துல சந்தோஷமா இருக்கிறாங்களா? இவங்களுடைய முதுகெலும்பா சொல்லக்கூடிய அரசு ஊழியர்கள் திரு ஸ்டாலின் அவர்களே எதிர்கட்சி தலைவராக இருந்தா தான் நாங்க சொல்றதெல்லாம் நீங்க காது கொடுத்து கேக்குறீங்க, அதனால 2026 மீண்டும் உங்களை எதிர்கட்சி தலைவராக அமர வைத்து அழகு பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளும் ஒரு போராட்டம், நித்தம் ஒரு ஆர்கனைசேஷன்களுடைய ஆர்ப்பாட்டங்கள் இவ்வளவும் நடந்துகிட்டு இருக்கிறப்ப, நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறப்ப, கூட்டணியில உருமுறை திருமா இருப்பாரா இல்ல பிச்சுக்கிட்டு வெளியே போவாரா அப்படின்லாம் இருக்கிறப்ப, இந்த 2 விக்கெட் அவுட் ஆயிடுச்சு, ரன் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா 31ல 2 விக்கெட் போயிடுச்சு. இன்னும் வரிசையா சிறை செல்ல காத்திருக்கும் அமைச்சர்கள், ஈடி பூதம் விழுங்க காத்திருக்கும் அமைச்சர்கள். ஒரு அமைச்சர் பாவம் இலாக்கா மாத்தினோடனே நெஞ்சு வலி வந்து போய் அப்போலோவில படுத்துக்கிட்டாரு. இன்னும் அவரை நோக்கி என்னென்ன டெல்லி இடி ஐடி எல்லாம் பாய போகுது, இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு. ஆனா பாத்தீங்கன்னா நம்ம இம்சை அரசன் மாதிரி என்ன பண்றாருன்னா, இரண்டாம் புலிகேசி மாதிரி 234 வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறது கொடுமையான கொடூர நகைச்சுவை.